Hi students, welcome to our channel. இன்றைக்கி ninth standard maths exercise seven point த்ரீல ஃபோர்த்து சம் பார்க்கலாம். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, the length, breadth and depth of the pond are twenty point five centimetre, sixteen metre and eight metre. Sorry, எல்லாமே மீட்டர் தான் ரெஸ்பெக்டிவ்லின்னு கொடுத்துருக்காங்க. லென்த்து, பிரெத்து, ஓகேவா? டெப்த் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆழம், அதாவது டெப்த்னா ஆழம், that is height, ஓகேவா? ஹைட்டை தான் உங்களுக்கு டெப்த்துன்னு கொடுத்துருக்காங்க குழப்பறதுக்காக. அடுத்து find the capacity of the pond in litres அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஷின் நல்லா பார்த்துக்கணும். கெப்பாசிட்டி இன் லிட்டர்ஸ். ஃபஸ்ட்டு கெப்பாசிட்டினா என்னன்னு தெரியணும். கெப்பாசிட்டினா ஒன்றும் இல்லை, அதோடைய வேல்யூம், ஓகேவா? ஸோ வேல்யூம் தான் கெப்பாசிட்டின்னு கொடுத்துருக்காங்க. உங்களை குழப்பறதுக்காக தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் நீங்கள் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதை லிட்டரில் கன்வெர்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு கிவன் என்னன்றதை எழுதிக்கலாம். கிவன் என்ன கொடுத்துருக்காங்க? எல்லுடைய வேல்யூ டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவ், பியோடைய வேல்யூ சிக்ஸ்டீன், ஹைட்டோடைய value eight metre. Find the capacity அப்படின்னா நமக்கு வேல்யூம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ வேல்யூம் கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா ஃபார்முலா என்ன நமக்கு? L into B into H, that is capacity equal to volume equal to L into B into H cubic units, ஓகேவா? அதை எழுத மறந்துடாதீங்க. அடுத்து twenty point five sixteen into eight. So இதை மல்டிப்ளை பண்ணலாமா? டுவெண்ட்டி பாயிண்ட் ஃபைவையும் சிக்ஸ்டீனையும் மல்டிப்ளை பண்ணலாம். சிக்ஸ் ஃபைவ் ஆர் தேர்ட்டிக்கு zero, balance three, zero into six zero, zero plus three வந்து three, two six are twelve. அடுத்து ஒன்னால் மல்டிப்ளை பண்ணால் இதை அப்படியே தான் எழுத போகிறோம். ஸோ எழுதிருங்க, ஜீரோ அப்படியே இறக்கிருங்க. Three five three plus five வந்து எயிட்டு, டூ வந்துடும், ஒன் ப்ளஸ் டூ வந்து த்ரீ, ஓகேவா? ஸோ ஒரே ஒரு நம்பரில் மட்டும் தான் பாயிண்ட் இருக்குது. ஸோ அதனால நம்மளும் வந்த ஆன்சரில் ஒரே ஒரு நம்பர் தாண்டி பாயிண்ட் வச்சுக்கலாம். அப்போ இதோடைய வேல்யூ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு three twenty eight into eight அப்படின்னு கிடச்சிருக்கும். ஸோ மறுபடியும் இதை மல்டிப்ளை பண்ணலாம். எயிட் எயிட்ஸ் ஆர் சிக்ஸ்டி ஃபோருக்கு six, balance six, two eights are sixteen, sixteen plus six வந்து டுவெண்ட்டி டூ, டுவெண்ட்டி டூக்கு two, balance two, three eights are எவ்வளோ வரும்? Twenty four, twenty four plus two வந்து twenty. So two six two four அப்படின்னு வேல்யூம் கிடச்சிருக்கு. ஸோ ஆன்சரில் லாஸ்ட்டில் மீட்டர் கியூப் போடணும், ஏன்னா வேல்யூம் கேட்டிருக்காங்கல்ல. ஸோ அதனால மீட்டர் கியூப் கண்டிப்பாக போடணும். ஸோ இப்போ நம்ம ஃபைண்ட் the கெப்பாசிட்டியை கண்டுபிடிச்சிட்டோம். அவங்க கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? லிட்டரில் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ வந்திருக்க நமக்கு இருக்கு இல்லையா மீட்டர் கியூப், இதை நம்ம லிட்டரில் மாற்றணும். ஸோ நம்ம ஆல்ரெடி தெரியும் one metre cube equal to thousand litre அப்படின்னு வந்து நம்ம படிச்சிருக்கோம், ஓகேவா? ஸோ அப்போ one metre cube equal to thousand லிட்டர்னா நமக்கு two six two four metre cube வந்திருக்கு. அப்போ இதை லிட்டரில் மாற்றணும் என்ன பண்ணணும்? இதோட ஒரு தௌசண்டை மல்டிப்ளை பண்ணணும். எப்போவுமே ஒரு மீட்டர் கியூப்ல இருக்கிறத லிட்டரில் மாற்ற சொல்கிறாங்க அப்படின்னா வந்த ஆன்சரோட தௌசண்ட் மல்டிப்ளை பண்ணிடுங்க, அவ்வளோதான். அது லிட்டரில் கன்வெர்ட் ஆயிரும், ஓகேவா? ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போவுமே ஒன்று மீட்டர் கியூப்ல இருக்குது அப்படின்னா அதை லிட்டரில் கேட்டாங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை, வந்த ஆன்சரோட என்ன பண்ணணும்? தௌசண்டை மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணால் இந்த ஆன்சர் வந்துடும். இதான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் சம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.